ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்டுடியோ டூர் தாங்க நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். நான் எந்த மாதிரி யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இப்போ என்னோட வீட்டோட ஹால் ஏரியா முழுவதுமே இந்த டெய்லரிங் சம்மந்தப்பட்ட பொருட்கள் மட்டும்தான் இங்கே இருக்கும். வேறு எந்த பொருளுமே இந்த இடத்துல இருக்காது. ஏன்னா என்னோட வீட்டில் இருக்கக்கூடிய அறைகளை பொறுத்து அந்த மாதிரி நான் வந்து செட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வீட்டு வாசப்படிக்கு நேராகவே பார்த்தீங்கன்னா நான் தைக்கிற ஜாக் மிஷின் வந்து யூஸ் பண்ணியிருப்பேன். இந்த மிஷினை நான் செவத்து ஓரமாக போடாததுக்கு காரணம் ஒன்று இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ செவத்தோரமாக மிஷின் போட்டுட்டு இந்த பக்கமாக நம்ம ஸ்டூல் வச்சு தைச்சோம் அப்படின்னா வாசப்படி வழியாக யார் யார் வர்றா போகிறாங்கிறது நம்மளுக்கு தெரியாமலே போயிடும். அது சில விஷயம் நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது, ஓகேங்களா? அதனால தான் நான் எப்போதுமே செவத்தோரமாக ஸ்டூலை போட்டுட்டு அதுக்கு முன்னாடி மிஷினை வச்சுட்டு தைச்சோம் அப்படின்னா வாசப்படி வழியாக யார் யார் வர்றா போகிறாங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். இன்னொரு மிஷினுமே பாருங்கள், வாசப்படிக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இந்த மிஷின் நான் செவத்தோரத்தில் தான் போட்டிருக்கேன். வாசப்படிக்கு பக்கத்தில் இருக்கனால இங்கேயுமே யார் யார் வர்றா போகிறாங்கிறத நம்மளால் நோட் பண்ண முடியும். இந்த ரெண்டு ஸ்டாண்டு கூட போட்டிருக்க அந்த லைட்டு இப்போ தான் வாங்கினது, தீபாவளி டைமில் தான் வாங்கினது, ஓகேங்களா? இங்கே இருக்கக்கூடிய எல்லா பொருளுமே நான் ரெடி காசு கொடுத்து மொத்தமாகவே வாங்க கிடையாது. எல்லா செலவுகளுமே போக கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து வச்சுருந்த பணத்தில் தான் நாங்கள் ஒவ்வொரு பொருளாகவே நான் வந்து வாங்கியிருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி லேஸ்லேருந்து எல்லா திங்ஸுமே இந்த ஹால் ஏரியாவில் இருக்கக்கூடிய எல்லா பொருளுமே யாருடைய உதவியுமே இல்லாமல் நான் ஒரு ஆள் இந்த டெய்லரிங் பணத்தை யூஸ் பண்ணி தான் இவ்வளோ பொருட்களுமே வாங்கியிருக்கேன். நம்ம அன்னன்னைக்கு தச்சு முடிச்சுட்டா அப்பயே கொஞ்சம் டைம் ஒதுக்கி இந்த மாதிரி உடனே க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வேலை கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சில சமயம் ஒர்க்கு அதிகமாக இருக்கும் பொழுது நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அதை அப்படியே கொச கொசன்னு ஆகி ஒரு மாதிரி ஆயிரும். கொஞ்சம் டைம் எடுத்து இந்த மாதிரி க்ளீனிங் ஒர்க்கு பார்த்தோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். இப்போ மிஷின் பார்த்தீங்கன்னா எப்போதுமே நீட்டாக பளபளன்னு வச்சுக்கணும் அப்படின்னா நான் ஒரு டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுவேன். நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அந்த மிஷினில் இருக்கக்கூடிய தூசிகள்லாம் ஃபஸ்ட்டு நம்ம தொடச்சி எடுத்துடணும். அதுக்கப்புறமா ஒரு காட்டன் கிளாத்தில் நம்ம தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த தேங்காய் எண்ணெயை வந்து அதில் ஒரு ஸ்பூன் அந்த துணியில் வந்து நனைச்சி எடுத்துட்டு அந்த மிஷின் ஃபுல்லாகவே நம்ம வந்து நல்லா அழுத்தி தொடச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாகவே நம்மளுக்கு எந்த ஒரு கரையுமே மிஷினில் இருக்காது. நிறையா பேர் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அந்த மிஷின்லேயே காப்பி டம்ளர், அந்த குழம்பு, பாத்திரம், தட்டு கண்டது கடையிலையும் மிஷினில் தூக்கி போட்டு அடைச்சி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி மிஷினில் எந்த ஒரு பாரத்தையுமே நம்ம வந்து வைக்கவே கூடாது. தைக்கிற நேரம் போக மீதி நேரத்தில் மிஷினில் நான் எந்த ஒரு பொருளும் வைக்கவும் மாட்டேன். மிஷின் மேலே பாரத்தை ஏற்றவே கூடாது. இந்த மாதிரி நீட்டாக வச்சுக்கணும். இல்லை மிஷினில் தூசி படாமல் இருக்கணும் அப்படின்னா ஏதாவது நம்ம கவர் பண்ணி வச்சிடலாம். இந்த வால்பேப்பர் ஸ்டிக்கர் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் நாங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தோம். இதில் மொத்தம் மூணு கலர் இருந்தது. White colour, black colour, grey colour இருந்தது. கிரே கலர் வாங்கலாம் தான் எனக்கு ஒரு ஆசையாக இருந்தது. ஆனால் கிரே கலர் ரேட்டு கொஞ்சம் கூடுதலாக இருந்தனால நம்மளுடைய பட்ஜெட்க்கு தகுந்த மாதிரி நாங்கள் ஒயிட் கலரே வாங்கிட்டோம். பிளாக் கலர் வேணான்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஒயிட் கலர் வாங்கி இது ஒட்டுறதுக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு நாள் நாலு நாள் டயம் எடுத்துருச்சு. இது ஒட்டுனது எல்லாமே என் பையன்தான் ஒட்டுனது. அவன் தான் ஸ்கூலுக்கு போயிட்டு ஹோம்ஒர்க்லாம் பண்ணிட்டு கிடைக்கிற கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி அவனே ஒட்டி வச்சுட்டான். இது எதுக்காக நாங்கள் ஒட்டியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து நல்லா பிரைட்டாக இருக்கணுங்கிறதுக்காகவும், அதே மாதிரி பேக்ரவுண்டு கொஞ்சம் நல்லா ஒரு டிசைனாக ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கட்டும், பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஸ்டிக்கர் வந்து நாங்கள் ஒட்டியிருக்கோம். இது கொஞ்சம் இப்போ இப்போதைக்கு பாதி வரைக்கும் மட்டும்தான் ஒட்டியிருக்கோம். இன்னும் கொஞ்சம் பிளேஸ் ஒட்டாமல் இருக்கு. அந்த பிளேஸ்லேயுமே இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் ஒட்டி முடிச்சிருவோம். அப்புறமா இந்த டேபிளை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த டேபிள் நான் டெய்லரிங்காக வாங்கவே கிடையாது. எல்லாருமே டேபிள் எந்த அகலத்தில் நீளத்தில் இருக்கணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நீளம் வந்து நம்மளுக்கு ஓரளவு கூட இருக்க மாதிரி தான் வாங்கணும். நீளம் ஒரு ரெண்டு மீட்டரும் அகலம் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை மீட்டர் இருக்கிற மாதிரி நம்ம வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா எல்லா துணியுமே நம்ம வந்து அழகாக நீட்டாக கட் பண்ணலாம். எனக்கு இப்போ டேபிள் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய டேபிளை யூஸ் பண்ணனால கொஞ்சம் நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் இதில் வந்து நான் கட் பண்ணுவேன். இருந்தாலுமே இந்த டேபிளே எனக்கு போதுமானது. நம்ம வந்து குறைவான பட்ஜெட்டில் எல்லா செலவையும் முடிக்கணும் அப்படின்னா இந்த பொருளை யூஸ் பண்ணியே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். டேபிளுக்கு மேலே ஒரு சுவிட்சு பாக்ஸ் கண்டிப்பாக வேணும். இப்போ இந்த முருகர் ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மாட்டியிருந்ததா அந்த இடத்துல ஸ்டிக்கர் ஒட்டினால இப்போதைக்கு நான் முருகர் ஃபோட்டோவை ஜன்னலில் செட் பண்ணி வச்சுருக்கேன். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ டிரைவரும் அந்த இடத்துல தான் நான் வச்சுருக்கேன்.
லேஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நான் வந்து அழகாக அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த லேஸ் எல்லாமே கஸ்டமருக்கு கிடையாது. இது எல்லாமே நம்ம நெக் டிசைன் வீடியோ வந்து போடுறோம்ல, அதுக்காக மட்டும்தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். சில கஸ்டமர் லேஸ் ஒர்க்கு கேட்டாங்க அப்படின்னா இதிலிருந்து நான் எடுத்து வந்து தச்சுக்கிருவேன். ஓகேங்களா? இந்த குதிரை பார்த்தீங்கன்னா நம்ம தொழில் செய்ய வேண்டிய இடத்துல இது கண்டிப்பாக வைக்கணும். அதனால இந்த இது கிட்டத்தட்ட வாங்கி இது ஒரு நாலு அஞ்சு வருஷம் ஆயிருச்சு. இது எப்போதுமே என்னோட டெய்லரிங் ரூமில் வந்து இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து நான் பென், கெச்சு எல்லாமே இதில் தான் நான் போட்டு வச்சுருப்பேன். இது வந்து சாக் பீஸ் டப்பா. இதில் தான் பார்த்தீங்கன்னா நான் கொக்கி இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன்.
இது நூல் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா பத்து பாக்ஸ்லேயுமே நூல் நிறையாவே இருக்குது. ஒவ்வொரு பாக்ஸ்லேயுமே இந்த மாதிரி பேர் வந்து நான் எழுதி வச்சுருப்பேன். அப்போ தான் இப்போ க்ரே கலர் வேணும் அப்படின்னா இந்த பாக்ஸை நான் எடுத்துருவேன். இது கோல்டு கலர், எல்லோ கலர் பூரா இதில் இருக்குது. இந்த மாதிரி நேம் எழுதி வச்சுட்டோம் அப்படின்னா நூல் எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எல்லா பாக்ஸ்லேயுமே நூல் நிறையாவே இருக்குது. ஒரு பாக்ஸில் நூறு நூல் கண்டு இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா ட்ராயிங் திங்ஸ் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆயில் can இருக்குது. அந்த கவரில் பார்த்தீங்கன்னா நிறையா நெக் டிசைன் ஆல்பம் வந்து நிறையா இருக்குது. அந்த நெக் டிசைன் ஆல்பம் வந்து நான் யூஸ் பண்ணுறது கிடையாது, அது சும்மாவே தான் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாண்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம எவ்வளோ தூரத்தில் வேணாலும் இழுத்து இப்படி நம்ம வச்சுக்கலாம், பக்கத்தில் கூட வச்சுக்கலாம், எந்த சைடு வேணாலும் நம்ம வந்து திருப்பிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து நான் கட்டிங் பண்ணுறதுக்கு மட்டும்தான் இந்த ஸ்டாண்டு வந்து நான் யூஸ் பண்ணுவேன். இந்த இடத்துலையே நான் வந்து இந்த மாதிரி பொருத்தி வச்சுருக்கேன் பாருங்கள். நான் எடுக்கவே மாட்டேன். கட்டிங் பண்ணணும் இல்லை ஏதாவது நெக் டிசைன் வந்து நான் காமிக்கணும் அப்படின்னா இந்த டேபிளில் மொபைலை வந்து இந்த இடத்துல ஃபிட் பண்ணிவிட்டு இதில் வந்து இப்படியே நான் காமிப்பேன். இந்த ஸ்டாண்டு வாங்கியே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, நாலு வருஷம் ஆயிடுச்சு. நல்லா உழைக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. கட்டிங் பண்ணுறது எல்லாத்துக்குமே இந்த டேபிளில் வச்சு ஏதாச்சும் காமிக்கணும் அப்படின்னா இந்த ஸ்டாண்டு தான் நான் எப்போதுமே யூஸ் பண்ணுவேன் பாருங்கள். இது வந்து நம்ம தனியாக கலட்டி ஊருக்கெல்லாம் போனோம் அப்படின்னா நம்ம கொண்டுட்டு போய்க்கலாம். அது வரைக்கும் நான் இதுலேயே தான் நான் பொருத்தி வச்சுருக்கேன் பாருங்கள்.
இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி முப்பது ரூபாய். வாங்கி நாலு வருஷம் ஆயிருச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ மொபைலை நான் இதில் பொருத்தி காமிக்கிறேன்.
இந்த மாதிரி நம்ம வந்து வீடியோ வந்து கீழே எடுத்துக்கலாம், ஃபோட்டோஸுமே எடுத்துக்கலாம், எல்லாமே இதில் எடுத்துக்கலாம். வீடியோஸ் நிறையா எடுத்துக்கலாம் இதுல இருந்து.
இந்த மாதிரி மொபைலை பாருங்கள், இந்த ஸ்டாண்டில் நம்ம பொருத்திட்டு கீழே எவ்வளோ வீடியோஸ் ஃபோட்டோஸ் எது வேண்டுமானாலும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டாண்டு வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கியிருந்தேன். நம்ம ஸ்டுடியோக்காக யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான பொருட்கள் எல்லாமே நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கியிருக்கேன்.
இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவசரத்துக்கு தேவையான பாபின் மட்டும் இதில் நான் வச்சுருப்பேன். அப்புறம் ஏதாவது ஒரு ஊக்கு, ஊசி இந்த மாதிரி ஏதாச்சும் அவசரத்துக்கு வந்து நான் போட்டு வச்சுருப்பேன், இதிலேருந்து எடுத்துக்கிற மாதிரி. மீதி முக்கியமானதெல்லாம் ட்ராவலில் இருக்குது. தைக்கும் போது மட்டும் நான் வந்து த்ரெட் கட்டர், அப்புறம் வந்து பிரிக்கிற ஊசி, அதுக்கப்புறமா ஸ்க்ரூ ட்ரைவர், இது மூணும் நான் பக்கத்தில் வச்சுப்பேன். ஏன்னா நெக் டிசைன் வந்து அதிகமாக தைக்கிறனால எனக்கு தேவைப்படுங்கிறனால. இந்த இடத்துலையே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து சுவிட்ச் பாக்ஸ் இருக்குது பாருங்கள். இதுக்கு பக்கத்துலேயே எப்போதுமே நம்ம ஜாக் மிஷின் வச்சுருந்தோம் அப்படின்னா ரொம்ப உயரத்தில் வந்து சுவிட்ச் பாக்ஸ் இருக்கக்கூடாது, கீழே வந்து கொஞ்சம் தனிவாக தான் இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். உயரத்தில் வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த வயர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு மாதிரி மேலே தூக்கலாக இருக்கும், கால் தட்டி விட்டுரும். அதனால கீழே சுவிட்ச் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா கீழே இருக்க மாதிரி தான் நம்ம வந்து செட் பண்ணணும். இப்போ பாருங்கள், இது வந்து பி வந்து நார்மல் அளவில் இருக்குது. நம்மளுக்கு தையலோட சைஸ் வந்து நார்மல் அளவில் இருக்குது. எனக்கு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நாற்பது பாருங்கள், நாற்பதில் இருக்குது.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கொடை செட் பண்ணியிருக்கக்கூடிய இந்த ஸ்டாண்டு தான். இது எப்போ நாங்கள் வாங்கினதுன்னு பார்த்தீங்கன்னா தீபாவளி டைமில் தான் ஆர்டர் பண்ணி தீபாவளி முடிஞ்சு தான் இந்த ஸ்டாண்டு வந்து எங்களுக்கு கைக்கு வந்துச்சு. இந்த ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டாண்டு யூஸ் பண்ணியிருக்கோம், ரெண்டு கொடையும் வேறு யூஸ் பண்ணியிருக்கோம். அதில் இருக்கக்கூடியது எல்லாமே தனித்தனியாக வாங்கினது, தனித்தனியாக வாங்கினதை எல்லாமே கரெக்டாக ஒன்று சேர்த்து பொருத்தி இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டு தனியாக இருக்கும். அதை இந்த மாதிரி செட் பண்ணிவிட்டு ஸ்டாண்டுக்கு மேலே அந்த பல்ப்பு மாட்டக்கூடிய அந்த பகுதியுமே ஸ்டாண்டில் பொருத்திட்டு அதில் ரெண்டு பல்ப்பு வேற மாட்டியிருக்கோம். இந்த கொடை வேற தனியாக வாங்கியிருக்கோம். இந்த ஒரு ஸ்டாண்டில் அந்த கொடை, பல்ப்பு, பல்ப்பு மாட்டுறது, ஸ்டாண்டு எல்லாமே சேர்த்து ஒரு ஸ்டாண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் வந்துச்சு. அதே மாதிரி அந்த பக்கமுமே ரெண்டாயிரம் ரூபாய், இதுக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய் வந்துச்சு. இதெல்லாம் நாங்கள் மொத்தமாக வந்து பணம் கொடுத்து வாங்கலை, தைக்கிற அமௌண்ட்டில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து தான் இந்த பொருள் ஒவ்வொன்றா நாங்கள் வாங்கினது. வீடியோ வந்து பிரைட்டாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த எக்ஸ்ட்ரா இந்த ரெண்டு லைட்டு வந்து வாங்கியிருக்கோம். ஜன்னல் வந்து நாங்கள் திறக்கவே மாட்டோம். ஜன்னல் திறந்து வச்சோம் அப்படின்னா குரங்கு வந்து ஜன்னல் வழியாக வீட்டுக்குள்ளே வந்துடும். அதனால ஜன்னல் வந்து மூடியே தான் இருக்கும். பகல் நேரத்துலையா இருக்கட்டும், இரவு நேரத்துலையா இருக்கட்டும், எல்லா நேரமுமே வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெண்டு டீப் லைட் எரியும். இப்போ எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கக்கூடிய இந்த ரெண்டு லைட்டுமே எரிஞ்சிட்டே இருக்கும். கஸ்டமருக்கு தைக்கணும் அப்படின்னா ரெண்டு டீப் லைட் மட்டும் நான் போட்டு வச்சுருப்பேன். வீடியோ எடுக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு டீப் லைட்டு கூட இப்போ எக்ஸ்ட்ரா வாங்கின இந்த ரெண்டு ஸ்டாண்டு லைட்டு எல்லாமே போட்டு வச்சுட்டு தான் நான் வந்து வீடியோவே எடுப்பேன்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் வந்து இதுதான் நான் வந்து அந்த மிஷின் ஜாக் மிஷின் வாங்குறதுக்கு முன்னாடி இந்த மிஷின் தான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ இந்த மிஷினில் வந்து நான் தப்பி தைக்காமலாம் இருக்க மாட்டேன். த்ரெட் பைப்பிங் தைக்கிறான் தான் நான் இந்த மிஷின் தான் நான் யூஸ் பண்ணிப்பேன். ஆரி ஒர்க்கு தைக்கிறது, த்ரெட் பைப்பிங் எல்லாத்துக்குமே இந்த மிஷினை யூஸ் பண்ணிப்பேன். அடிக்கடி ஊசியை கலட்டி மாட்டினோம் அப்படின்னா நம்மளுக்கு டயம் கூட செலவாகுது அப்படிங்கிறதுக்காக நார்மலாக தைக்கிறதுக்கு இந்த மிஷினும் த்ரெட் பைப்பிங் மட்டும் தைக்கிறான் தான் இந்த மிஷினை வந்து நான் யூஸ் பண்ணிப்பேன். அதுக்கு உரிய ஸ்டூல் பார்த்தீங்கன்னா அந்த எல்லோ கலர். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சுவிட்ச் பாக்ஸ் இருக்குது, ஓகேங்களா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிஷினுக்கு பக்கத்தில் அந்த இடத்துல ஒரு ஸ்டாண்டு இருக்குது. அதில் தான் நான் வந்து மிஷினில் இந்த மிஷினில் தைக்கிறது எல்லாத்துக்குமே நான் அந்த ஸ்டாண்டு தான் யூஸ் பண்ணுவேன். ரிங் லைட்டு இருக்கக்கூடிய ஸ்டாண்டு, ஓகேங்களா. அந்த ரிங் லைட் வந்து கொஞ்சம் உடஞ்சிருச்சு. இப்போ வேறு ரிங் லைட்டு தான் அதில் போட்டு நான் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் நான் வீடியோ எடுக்கும் போது அந்த லைட்டை வந்து நான் யூஸ் பண்ண மாட்டேன். மொபைலில் இருக்கக்கூடிய லைட்டையே நான் யூஸ் பண்ணிப்பேன். ஏன்னா மேலே டீப் லைட்டும் வேறு நம்மளுக்கு எரியுது. அது போக மொபைலில் இருக்கக்கூடிய லைட்டையே நான் யூஸ் பண்ணிப்பேன். மிஷினில் தைக்கிறதுக்கு இந்த ஸ்டாண்டு வந்து யூஸ் பண்ணிக்கிறவேன். கட் பண்ணுறதுக்கு அந்த டேபிள் கிட்ட இருக்குது பாருங்களேன், அந்த ஸ்டாண்டு வந்து நான் யூஸ் பண்ணிப்பேன், ஓகேங்களா.
அது போக ஷார்ட் வீடியோ, லென்த்து வீடியோ எடுக்கும் பொழுது நான் வந்து முகத்தை காமிச்சு வீடியோ எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஸ்டாண்டு இருக்குது. அது இன்னும் நான் வந்து வாங்கவே இல்லை. அதுக்கு இனிமேல் தான் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேமித்து வச்சு வாங்கணும். அது வரைக்கும் நான் இந்த மாதிரி நூல் மாட்டுற இடம் இந்த இடத்துல மொபைலை செட் பண்ணி வச்சு தான் எடுப்பேன். முகத்தை காமிச்சு எடுக்கணும் அப்படின்னா மட்டும்தான் நான் இந்த நூல் மாட்டுற இடத்துல இந்த இடத்துல மொபைலை செட் பண்ணி எடுப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா அடியில் வந்து நம்மளுக்கு தட்டு மாதிரி இருக்குது, மேலே வந்து ஒரு கம்பி மாதிரி இருக்குது. அந்த கம்பி மாதிரி இருக்கிற இடத்துல மொபைலை வந்து நான் சாய்ச்சி வச்சுப்பேன். அடியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தட்டு கிடச்சிருது. அதனால மொபைல் வந்து சேஃப்டியாக தான் இருக்கும். நான் நின்றுக்கிட்டு முகத்தை காமிச்சிட்டு எடுக்கணும் அப்படின்னா இந்த இடத்த வந்து நான் எடுத்துப்பேன். அதுக்கப்புறமா மிஷினுக்கு பக்கத்தில் உட்காந்துக்கிட்டே நான் ஏதாவது ஒரு லென்த்து வீடியோ பேசணும், ஒரு ஷார்ட் வீடியோ, ஒரு டிப்ஸு சொல்லணும் அப்படின்னா முகத்தை காமிச்சிட்டு எடுக்கணும் அப்படின்னா இந்த நூல் மாட்டுற இடத்துல தான் மொபைலை நான் பொருத்தி வச்சுட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோ போட்டிருப்பேன். இனிமேல் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா வீடியோ எடுக்க ஆள் கிடையாது. நான் ஒரே ஆள் தான் வீடியோ எடுத்து எடிட் பண்ணி எல்லா வேலையுமே பார்க்கணும்.
என்னோட ஸ்டுடியோவை வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிட்டேன். இந்த இடம் வந்து எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சின்ன சின்ன கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.